ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் astro divine நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2026. இந்த 2026ஆம் ஆண்டு நம்முடைய ராசிக்கு என்னவெல்லாம் நன்மைகளை தரப்போகுது அப்படின்னு நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டுடைய கிரகநிலைகளை எடுத்து பார்க்கிற போது ரிஷபராசியிலே சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து வருஷம் ஆரம்பிக்கிறது. மிதுனத்தில் குரு பகவான் இருக்கார். சிம்மத்தில் கேது பகவான். தனுசு ராசியிலே சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் அப்படின்னு 4 கிரகங்கள். கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான். இதுதான் வருடம் துவங்க இருக்க போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகள் நமக்கு நன்மை தருமா? என்ன அஃபர்மேஷன் இந்த வருஷம் நம்ம ஏற்றுக்கணும்? நமக்கு ஜாக்பாட் இருக்கா? என்ன தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை குறிப்பெடுத்துக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமான நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல அந்த இறைவன் அனுக்கிரகம் புரியட்டும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். என் நெஞ்சிற்கினிய மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசிக்கு 2026ஆம் ஆண்டுங்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான வருஷம். பொதுவாக மனிதர்களில் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில காரியங்களை வேகமாக செய்யக்கூடியவங்க, வேகமாக சிந்திக்கக்கூடியவங்க, ஆனால் சிந்திக்க அளவுக்கு செயல்பட தெரியாதவர்கள் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் மேஷராசிக்காரர்கள் என்றைக்கும் வேக வேகமாக சிந்திக்கக்கூடியவர்கள், என்ன சிந்திக்கிறோமோ அதை செயல்படுத்தக்கூடியவங்க, பிறருக்காக உதவியாக வாழக்கூடியவர்கள். தன்னை அன்னைக்கு ஒருத்தர் நம்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி. யாரால் இவங்க ஏமாந்து போறாங்க? தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனால் ஏமாற்றப்பட்டவர்கள், நண்பர்களால் ஏமாற்றப்பட்டவர்கள், மேஷராசியில ரொம்ப அதிகம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை இறைவன் வரம் தருகிறார். இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன ஜாக்பாட் அடிக்குதுன்னா 3 விஷயத்தை உங்களுக்கு நான் எதிர்பார்க்கிறேன். ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அதுல முதல் ஜாக்பாட் பூர்வீக சொத்து கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கோ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம், இது ஒண்ணு. இரண்டாவது விஷயம், உங்களுடைய அந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படின்னு கிரகங்கள் சேர்ந்திருக்கு. சிலருக்கு மனைவி வழியிலும் இப்படி சொத்துக்கள் வந்து சேரும். உங்களுடைய நல்ல நண்பர்கள் இப்போ உதவியா இருப்பாங்க. நேற்று வரைக்கும் உதவியாக இல்லாதவர்கள் கூட இந்த ஆண்டு நண்பர்களின் உதவி அது பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு நண்பன் ஃபாரினுக்கு போயிருப்பான், உங்களை இப்போ கூப்பிடுவான், ஃபாரினுக்கு நீ வா, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு கூப்பிடுவான். அப்படி நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். இது இந்த ஆண்டு உங்களுக்கு அடிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஜாக்பாட். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நல்ல கல்யாண விஷயம் கூடி வரப்போகுது. குரு பகவான் ஜூன் மாதம் 4ஆம் இடத்திற்கு போகிறார். அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு அற்புதமான முறையில் திருமணத்தை கொண்டு வந்து தரப்போகிறது. இந்த திருமணம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் திருமணம் இன்னும் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணம் ஆகும். ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடந்துருச்சுங்க, அது எனக்கு டைவர்ஸ் ஆயிருச்சுங்க, நான் செகண்ட் மேரேஜுக்கு காத்திருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் திருமணம் கூடி வரும். ஒரு வசதியான வாழ்க்கை, திருமணத்திற்கு பிறகு ஒரு வசதியான வாழ்க்கை அமையும். அதுவும் உங்களுக்கு இருக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு அடிக்கக்கூடிய ஜாக்பாட். அப்போ இது உங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான். இந்த 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிற போது நிறைய மேஷ ராசிக்காரர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு அந்த பெண் குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கை தரம் உயரும். மூணாவது பெரிய யோகமாக இந்த ஆண்டு உங்களுக்கு நான் என்ன பார்க்குறேன்னா, நல்ல எஜுகேஷன். இப்போ ஃபாரின்ல போய் நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல படிக்கக்கூடிய யோகம், ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு ஏற்படும். அதற்கு தேவையான வங்கி கடன் உதவியோ பொருளாதார உதவியோ கிடைச்சிடும். நிறைய டாக்டர்ஸ் இந்த ஆண்டு மேஷராசிலேருந்து உருவாவீங்க. நீட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்றவங்க நிறைய பேர் மேஷராசியில இந்த ஆண்டு இருப்பீங்க. ஆக இந்த 3 முக்கியமான ஜாக்பாட் இந்த வருஷம் உங்களுக்கு காத்திருக்கு. அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. தனஸ்தானத்துல சந்திர பகவானோடு வருடம் துவங்குவது என்பது மிகப்பெரிய யோகம். இந்த சந்திரன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தண்ணீர் மாதிரி பணம் கொட்டுகிறதும்பாங்க பாருங்க, அப்படி தண்ணீரை குறிக்கக்கூடியவன் சந்திர பகவான். ஆகவே தண்ணீர் போல நிறைய பணம் பெருகும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா நமக்கு நிறைய விரயங்களும் ஆகும். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், ஃபேமிலிக்கான விரயங்கள், தவறான சிலரின் தொடர்புகளால் விரயங்கள், அதுல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ஆண்டு என்ன அஃபர்மேஷன் நம்ம எடுக்கணும்? வீண் விரயங்களை நான் தவிர்ப்பேன், தவறான மனிதர்களின் தொடர்புகளை நான் தவிர்ப்பேன் அப்படின்னு இருக்கணும். எனக்கு என் குடும்பம் தான் முக்கியங்கிற ஒரு அஃபர்மேஷன் நீங்க எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டீங்கன்னா 2026 ரொம்ப அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும். அதே போல இந்த ஆண்டு உங்களுக்கு 11ஆம் இடத்துல ராகு, என்ன தடைகள் வந்தாலும் ஜெயிச்சுக்கிட்டு வருவீங்க. உங்க பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. அண்டை அயலாரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். பிஸ்னஸ்ல புதிய அக்ரிமெண்ட்ஸ்ல சைன் பண்ணுவீங்க. அப்படி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டு நடக்க போகுது. யாரை வழிபடணுங்க? யாரை வழிபட்டால் எங்களுக்கு மிகுந்த நன்மைகள் வரும் அப்படின்னா, முதல்ல நீங்க செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ஆண்டு முருகப்பெருமானுக்கு 9 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்கள் வீட்டிலோ இல்லை அருகில் இருக்கக்கூடிய கோயிலிலோ போய் முருகப்பெருமானுக்கு 9 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்கிற போது மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் இந்த ஆண்டு பெறுவீர்கள். நம்முடைய ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்தோம். இந்த ஆண்டு பொதுவாக எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, தங்கத்தின் விலை அதிகரிக்கும். இதை மக்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். சென்ற ஆண்டு ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம சொல்லும்போது தங்கத்தின் விலை வந்து 1 லட்சம் ரூபாயை தொடும்னோம். இப்போ 1 லட்சம் ரூபாயை தாண்டிடுச்சு, உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு கிராம் விலை வந்து 14,500லேருந்து 15,000 வரைக்கும் இந்த ஆண்டு போகும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் அதோடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் மக்கள் அதிகப்படுத்துவாங்க. இப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கும்பத்தில் ராகு பகவான் இருக்கார் பாருங்க. பாம்பே பகுதியில் வந்து இந்த ஆண்டு வந்து கனமான மழை, இயற்கை சீற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் இமயமலையை ஒட்டியுள்ள பகுதிகளெல்லாம் கொஞ்சம் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். இந்தியாவை சுற்றி வர இருக்கக்கூடிய தேசங்கள்னால ஒரு சின்ன டென்ஷன் இருக்கும். குறிப்பாக சீனா, பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்கா அப்படின்னு பாகிஸ்தான் என்று இந்தியாவை சுற்றி வர இருக்கக்கூடிய நாடுகளில் ஒரு டென்ஷன் இருக்கும். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே ஒரு நட்புறவு இந்த ஆண்டு வளரப்போகுது. அதையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் பார்டரில் ஒரு டென்ஷன் இருந்தாலும் அந்த நாடுகளுக்குள் பிரச்சனை இருக்கலாம், இந்தியாவை தாக்காது. இந்தியாவில் வந்து இந்த ஆண்டு சீனாவுக்கு நமக்கு நட்புறவு உண்டு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கன்னி ராசியை சனி பகவான் பார்ப்பதனால் தமிழகத்துடைய தெற்கு பகுதிகள், தெற்கு மாவட்டங்களில் வந்து ஒரு பதட்டம் நிறைந்ததாக இருக்கும். இயற்கை சீற்றம் அதிகமாக இருக்கும். நான் இயற்கை சீற்றம் மட்டும் சொல்லலை, மக்களுக்கு வந்து போராட்டங்கள், மக்கள் பிரச்சனைகள், மக்களின் மனக்குமுறல்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண்டாக தமிழகத்தின் தெற்கு பகுதிகளில் இந்த ஆண்டு இருக்கலாம். இயற்கை சீற்றங்களையும் இருக்கலாம். அப்போ இது வந்து இந்த ஆண்டு நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் மலை சரிவுகள், பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாவும் இருக்குது. குரு பகவான் வந்து இந்த ஆண்டு கடகராசிக்கு வந்திருக்கார் இல்லையா? கடகத்தில் குரு பகவான் வரும்போது நீர் வீட்டில் குரு பகவான் வருவதும், நீர் வீட்டில் மீனமாகிய நீர் வீட்டில் சனி பகவான் அமர்வதும் மிகப்பெரிய அளவிற்கு நீரினால் சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதும் இதற்கு முன்னால் நம்ம பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் நீர் சம்பந்தப்பட்ட சில ஆபத்துக்கள் இந்த ஆண்டு இருக்கலாம். நம்ம வந்து எப்படி இருந்தாலும் அவரவர் குலதெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும், மிக நன்மைகளை தரும். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் ராசிகளுக்குரிய பொதுவான பலனை நான் சொன்னேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் இங்கேயும் எங்களுடைய செல்ஃபோன் நம்பருக்கு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. உங்களால் நேராக வர முடியலைன்னா இதே நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரையும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வழங்குவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.